அஸ்ஸலாமு அலைக்கும். கடமையை மறந்தது ஏன்? இஸ்லாத்தின் தூண்களில் ஒன்றாகவும் தலையாய வணக்கமாகவும் இருப்பது தொழுகையாகும். இந்த தொழுகையில் முஸ்லிம்கள் மிகுந்த அலட்சியம் காட்டுகின்றனர். இதற்கு காரணம் இறைவனையும் இறை கட்டளையையும் அவன் அருட்கொடைகளையும் நாம் மறந்ததுதான். கற்சிலைகளையும் கண்ணில் கண்டவைகளையும் கடவுள் என எண்ணி வணங்கி வரும் மக்கள் கூட கற்பனை தெய்வங்களுக்கு வணக்கத்தில் குறை ஏதும் வைப்பதில்லை. அலகு குத்துதல், ஆணிச் செருப்பு, பூ மிதித்தல், மண் சோறு சாப்பிடுதல் என பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்ட உடலை வருத்தி கொள்ளக்கூடிய காரியங்களை வணக்கமாக செய்து வருகின்றனர். இது அவர்களுக்கு பாரமாகவோ சலிப்பாகவோ இருப்பதில்லை. ஆனால் மிக எளிமையான மனித சக்திக்கு உட்பட்ட வணக்கங்களையே நம்முடைய மார்க்கம் நமக்கு ஏவுகிறது. ஐவேளை தொழுகை என்பது அனைத்து மனிதர்களும் நிறைவேற்றுவதற்கு சாத்தியமான மிக எளிமையான ஒரு வணக்கமே. இதை நாம் சரிவர நிறைவேற்றுகிறோமா என்றால் பதில் வெற்றிடமாகவே இருக்கிறது. அந்த அளவிற்கு அதை செய்வதில் அலட்சியமாகவும் ஆர்வம் இல்லாதவர்களாகவுமே பெரும்பான்மையோர் வாழ்கின்றனர். அசத்தியவாதிகளுக்கு தமது வணக்கத்தின் மீதுள்ள ஆர்வம் கூட சத்திய மார்க்கத்தில் உள்ளவர்களிடம் காண முடிவதில்லை என்பது வருத்தத்திற்குரியதே. இதோ நமது மார்க்கம் தொழுகையின் முக்கியத்துவத்தை பற்றி போதிப்பதை கேளுங்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நிச்சயமாக மனிதனுக்கும் இணை வைப்பு மற்றும் இறை மறுப்புக்கும் மத்தியில் பாலமாக இருப்பது தொழுகையை கைவிடுவதுதான். முஸ்லிம் 134வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. புரைதார் அலி அவர்கள் அறிவிக்கிறார்கள், நமக்கும் அவர்களுக்கும், அதாவது இறை மறுப்பவர்களுக்கும் உள்ள ஒப்பந்தம் தொழுகையாகும். அதை விட்டவர் காபிராகிவிட்டார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த தொழுகையாகிறது ஈமானுக்கும் இறை மறுப்பிற்கும் ஒரு திரையாகவும் ஒருவர் முஸ்லிம் என தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ளும் மிக பெரும் ஆயுதமாகவும் இருக்கிறது. இதேபோல் தொழுகையின் முக்கியத்துவத்தை உணர்த்தக்கூடிய ஏராளமான வசனங்களும் ஹதீஸ்களும் இருக்கின்றன. இறைவன் இந்த தொழுகையை வலியுறுத்தியது போல் வேறு எந்த வணக்கத்தையும் வலியுறுத்தியதாக காண முடியவில்லை. எந்த அளவிற்கு என்றால், ஒரு தாய் தன் மகளுக்கு திரும்ப திரும்ப அறிவுரை கூறுவதைப் போன்று அல்லாஹும் திருக்குரானில் வழிநெடுகிலும் தொழுகையை நிலைநாட்டுமாறு முஃமின்களுக்கு அறிவுரை கூறுகிறான். நானே அல்லாஹ், என்னை தவிர வேறு கடவுள் இல்லை. எனவே என்னையே வணங்குவீராக, என்னை நினைப்பதற்காக தொழுகையை நிலைநாட்டுவீராக.
இறைவனை நினைப்பதற்காக ஒரு சிறந்த வழியாக தொழுகையை குறிப்பிட்டு அதை நிலைநாட்ட கட்டளையிடுகிறான். அற்ப உலகில் அழியும் அமல்கள் ஒவ்வொன்றுக்கும் தகுந்த நேரம் குறிக்கப்பட்டிருப்பதைப் போன்று ஏக இறைவன் தன்னை வணங்குவதற்கும் குறிப்பிட்ட நேரத்தை நிர்ணயித்துள்ளான். நம்பிக்கை கொண்டோர் மீது தொழுகை நேரம் குறிக்கப்பட்ட கட்டாய கடமையாக உள்ளது. ஐவேள தொழுகைகளை குறிப்பிட்ட நேரங்களில் தொழுது முடித்துவிட வேண்டும், அதை பிற்படுத்தக்கூடாது என அல்லாஹ் மூமின்களுக்கு கட்டாயமாக ஆக்கியுள்ளான் என்பதை மேலுள்ள வசனம் தெளிவுபடுத்துகிறது. அன்றாட வாழ்வில் காலை முதல் மாலை வரை நமது தேவைகளை செம்மையாக செய்து முடிப்பதற்கு ஒரு கால அட்டவணையை நிர்ணயித்து அதன் அடிப்படையில் பம்பரமாய் சுழன்று வருகிறோம். ஆனால் கடமையான தொழுகைக்கான நேரத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவுபடுத்தியிருந்தும் தற்போதுள்ள காலத்தில் தொழுகை நேரம் வந்தவுடன் அறிவிப்பு செய்யப்பட்டாலும் கூட குறிப்பிட்ட நேரத்தில் இறைவனை நாம் வணங்குவதில்லை. நம் மார்க்கம் தொழுகைக்கு பிறகுதான் ஏனைய விஷயங்கள் என்று கூறுகிறது. நாமோ அனைத்து வேலைகளையும் முடித்துவிட்டு நேரம் கிடைத்தால் தொழுகை என்றே வாழ்கிறோம். நிர்வாக மன்னர்களான ஆண்கள் உழைப்புதான் பிரதானம், மனிதன் உயிர் வாழ பணமே இன்றியமையாமை, இறைவனுக்காக சிறிது நேரம் ஒதுக்கினால் லாபம் குறைந்துவிடும் என கருதி இறைவனை நினைக்க மறந்து விடுகின்றனர். வீட்டை ஆளும் இல்லத்தரசிகளோ வீட்டாருக்கு பணிவிடை செய்வது, பிள்ளைகளை பராமரிப்பது, வீட்டு வேலைகள் என தமது பொறுப்பை காரணம் காட்டி நழுவிச் செல்கின்றனர். ஆனால் தொழுகைக்கு பிறகுதான் ஏனைய விஷயங்கள் என்றும் இறை நிறைவிற்கு வேறு எதுவும் தடையாக இருக்கக்கூடாது எனவும் மார்க்கம் கூறுகிறது. يا أيها الذين آمنوا لا تلهكم أموالكم ولا أولادكم عن ذكر الله ومن يفعل ذلك فأولئك هم الخاسرون. நம்பிக்கை கொண்டோரே, உங்களின் பொருட்செல்வமும் மக்கட் செல்வமும் அல்லாஹுவின் நினைவை விட்டு உங்களை திசை திருப்பிவிட வேண்டாம். இதை செய்வோரே நஷ்டமடைந்தவர்கள். இவ்வாறு பொருளாதாரத்தையும் பொறுப்பையும் முன்னிறுத்தி இறைவனை வணங்கவே நேரம் இல்லை என பேசுபவர்களுக்கு திருமணம் போன்ற இதர விசேஷங்களில் கலந்து கொள்வதற்கும் ஊர் சுற்றுவதற்கும் நண்பர்களுடன் லூட்டி அடிப்பதற்கும் தொலைக்காட்சியிலேயே லயித்து போய் விடுவதற்கும் மட்டும் நேரம் நீண்டு கொண்டே செல்கிறது. இந்த உலக இன்பத்தில் மதிமயங்கும் போது பொருளாதாரமோ பொறுப்புச் சுமையோ கண்முன் வருவதில்லை. மாறாக மார்க்கம் என்று வரும்போது மட்டும் இந்த சுமைகள் கண்ணை மறைக்கின்றன. அற்பமான இந்த உலகத்தின் மீது நமக்கு இருக்கும் ஆசையும் ஆர்வமும் இறைவனை வணங்குவதில் காண முடியவில்லை. ஆனால் இவ்வுலகமும் அதன் மீதுள் மனிதன் கொண்ட காதலும் அழியக்கூடியவையே. இவ்வுலகம் கவர்ச்சியும் சோதனை கூடமும் தான். இதோ படைப்பாளன் கூறுகிறான்.
மனிதர்களே, உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். தந்தை மகனை காக்க முடியாத, மகன் தந்தையை சிறிதும் காப்பாற்ற இயலாத நாளை அஞ்சுங்கள். அல்லாஹ்வின் வாக்குறுதி உண்மையானது. இந்த உலக வாழ்க்கை உங்களை ஏமாற்றி விட வேண்டாம். ஏமாற்றுபவனும் அல்லாஹ்வை பற்றி உங்களை ஏமாற்றி விட வேண்டாம். செல்வமும் பிள்ளைகளும் இவ்வுலக வாழ்க்கையின் கவர்ச்சியாகும். நிலையான நல்லறங்களே உமது இறைவனிடம் கூலியில் சிறந்ததும் எதிர்பார்க்கப்படுவதில் சிறந்ததும் ஆகும். அழியக்கூடிய உலகிற்காக நன்மைகளை அளித்து வருகிறோம் என்பதை நினைவில் நிறுத்த வேண்டும். தொழுகையை கலா செய்யலாமா? சிலர் தொழுகையை குறிப்பிட்ட நேரத்தில் தொழாமல் அந்த தொழுகையின் நேரம் முடிந்த பின் தொழலாம் என்று கருதுகின்றனர். இதனை கலா தொழுகை எனவும் கூறுகின்றனர். ஆனால் மார்க்கத்தில் இதற்கு எவ்வித ஆதாரமும் இல்லை. அல்லாஹும் அவன் தூதரும் காட்டித்தராத எந்த ஒரு வணக்கமும் நிராகரிக்கப்படும். அது நன்மையாக அங்கீகரிக்கப்படாது. இதோ ஏந்தல் நபியின் எச்சரிக்கையை செவிமடுங்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாவது: நம்முடைய இந்த மார்க்க விவகாரத்தில் அதில் இல்லாததை புதிதாக எவன் உண்டாக்குகிறானோ அவனுடைய அந்த புதுமை நிராகரிக்கப்படும். இது புகாரியில் 2697வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. நமது மறதியின் காரணமாகவோ உறக்கத்தின் காரணமாகவோ தொழுகையை தவறவிட்டால் நினைவு வந்தவுடன் அல்லது விழித்தவுடன் தொழுது கொள்ள அனுமதி உண்டு. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கைபர் போரில் இருந்து திரும்பிய போது இரவு முழுவதும் பயணம் செய்தார்கள். இறுதியில் அவர்களுக்கு உறக்கம் வந்துவிடவே ஓரிடத்தில் இறங்கி ஓய்வெடுத்தார்கள். அப்போது பிலால் ரலி அவர்களிடம், இன்று இரவு எமக்காக நீர் காவல் புரிவீராக என்றார்கள். பிலால் ரலி அவர்கள் கண் விழித்து அவர்களுக்கு விதிக்கப்பட்டிருந்த அளவு தொழுதார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய தோழர்களும் படுத்து உறங்கினார்கள். வைகறை நேரம் வஜர் நெருங்கிய வேளையில் பிலால் ரலி அவர்களை வைகறை கிழக்கு திசையை முன்னோக்கியபடி தமது வாகன ஒட்டகத்தில் சாய்ந்து அமர்ந்து கொண்டார்கள். அப்போது தம்மை அறியாமல் சாய்ந்தபடியே கண் அமர்ந்து உறங்கிவிட்டார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ பிலால் ரலி அவர்களோ நபித்தோழர்களில் எவருமோ சூரியன் ஒளி தம் மீது படும் வரை விழிக்கவில்லை. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் முதலில் கண் விழித்தார்கள். பதறியபடியே அவர்கள் பிலால் என்று அழைத்தார்கள். பிலால் அலி அவர்கள், அல்லாஹ்வின் தூதரே, என் தந்தையும் என் தாயும் தங்களுக்கு அர்ப்பணமாகட்டும், தங்களை தழுவிக்கொண்டே அதே உறக்கம்தான் என்னையும் தழுவிக்கொண்டது என்று சொன்னார்கள்.
அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களிடம் உங்கள் வாகனங்களை செலுத்துங்கள் என்று கூற, உடனே மக்கள் தம் வாகனங்களை செலுத்தி சிறிது தூரம் சென்றார்கள். பிறகு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறங்கி உலு செய்தார்கள். பிலால் ரலி அவர்களிடம் பாங்கு மற்றும் இகாமத் சொல்லச் சொன்னார்கள். பிலால் ரலி அவர்களை இகாமத் சொன்னதும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு சுபுஹ் தொழுகையை தொழுவித்தார்கள். தொழுது முடிந்ததும் தொழுகையை மறந்துவிட்டவர் என நினைவு வந்ததும் அதை தொழுது கொள்ளட்டும், ஏனெனில் அல்லாஹ் என்னை நினைவு கூறும் பொருட்டு தொழுகையை நிலைநிறுத்துவராக என்று கூறுகிறான் என்றார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாகனத்தில் ஏறி பயணத்தை தொடர்ந்தார்கள். நாங்களும் வாகனத்தில் ஏறி அவர்களுடன் சென்றோம். அப்போது எங்களில் சிலர் சிலரிடம், நமது தொழுகை விஷயத்தில் நாம் செய்துவிட்ட குறைபாட்டிற்கு பரிகாரம் என்ன என்று ரகசியமாக பேசிக்கொண்டோம். பின்னர் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அறிந்து கொள்ளுங்கள், என்னிடம் உங்களுக்கு ஓர் அழகிய முன்மாதிரி இருக்கிறதல்லவா என்று கேட்டுவிட்டு, அறிந்து கொள்ளுங்கள், உறக்கத்தால் குறைபாடு ஏற்பட்டு விடுவதில்லை. குறைபாடெல்லாம் ஒரு தொழுகையை மறு தொழுகை நேரம் வரை தொழாமல் இருப்பதுதான். இவ்வாறு செய்துவிட்டவர் அது பற்றிய உணர்வு வந்தவுடன் தொழுது கொள்ளட்டும். மறுநாளாகிவிட்டால் அந்த நாளின் தொழுகையை உரிய நேரத்தில் தொழுது கொள்ளட்டும் என்றார்கள். இது முஸ்லிமில் 1213வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேற்கூறிய காரணத்திற்காகவே தவிர எதற்காகவும் தொழுகையை தவறவிடக்கூடாது. மேலும் இந்த ஹதீஸில் கவனிக்க வேண்டியவை என்னவென்றால், தூக்கத்தினால் தொழுகை நேரம் தவறியதால் விழிப்பு வந்ததும் அதை நிறைவேற்றி விடுகின்றனர். எனினும் நேரம் தவறியது பாவமாகி விடுமோ என்று நபித்தோழர்களின் உள்ளம் பயத்தில் படபடக்கிறது. இதை உணர்ந்த நபிகளார் வேண்டுமென்றே தொழுகையை தாமதப்படுத்துவதுதான் குற்றம் என தெளிவுபடுத்திய பிறகுதான் சஹாபாக்களின் உள்ளம் அமைதி பெறுகின்றது. ஆனால் இன்று அற்ப காரணங்களுக்கெல்லாம் வணக்கத்தை பாழாக்கி விடுகிறோம், பாழ்படுத்தி விடுகிறோம், தாமதப்படுத்துகிறோம். அதை நினைத்து நம் உள்ளம் சற்றும் கலங்குவதுமில்லை, கவலைப்படுவதும் இல்லை என்பதுதான் வேதனைக்குரிய விஷயம். எனவே தொழுகையின் முக்கியத்துவத்தை உணர்ந்து அதை அரிய நேரத்தில் உரிய நேரத்தில் நிறைவேற்றக்கூடிய நன்மக்களாக ஆவோம். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.